என்னது தமிழ்நாட்டில் பிற மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமையா அப்படின்னு சொல்லி கேட்குற வகையில் தமிழக அரசியல்லே வந்துட்டு அதிர்ச்சியான சில விஷயங்கள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருதுங்க. அது எப்படி சாத்தியமாகும்? பிற மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு இங்கே எப்படி வாக்குரிமை பெறலாம் அப்படின்னு சொல்லிதான் சிலர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. எதுக்காக அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க, இந்த வருஷம் கடைசியில் வந்துட்டு பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறதுனால இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தின வாக்காளர் பட்டியலில் வந்துட்டு சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இதில் பாதி பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற தகவல்கள் வந்து வெளிவந்திருக்குங்க. இதுதான் வந்து இப்போ இங்கே மேட்ரேவா. அதே மாதிரி தமிழகத்திலேயும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறதுனால இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு வாக்காளர் சீர்திருத்த பணிகளை வந்து மேற்கொள்ள போகுதுங்க. இதுல வந்துட்டு பல ஆயிரம் போலி வாக்காளர் பட்டியலை வந்துட்டு நீக்க போறதாகவும் வந்துட்டு தகவல் வந்திருக்கு. இப்போ பீகார்ல தேர்தல் நடக்கிறதுக்கும் தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கிறதுக்கும் என்னப்பா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்த முப்பத்தி ஆறு லட்சம் பீகாரிகள்ல ஏறத்தாழ ஏழு லட்சம் பீகாரிகள் வந்துட்டு தமிழ்நாட்டுல தாங்க குடிபெயர்ந்திருக்காங்க. அதனால சீக்கிரமாவே அவங்க வந்துட்டு வாக்காளர்களா வாக்குரிமை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயம்தான் வந்து அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி பீகார்ல இருந்து வெளியில வந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு எந்த மாநிலத்துல போய் இருக்காங்களோ அந்த மாநிலத்துல அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படும். சுமார் ஆறரை லட்சம் தொழிலாளர்கள் வந்துட்டு தமிழகத்திலேயே வாக்குரிமை பெற முடியும் அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளிவந்திருக்கு. இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியலையே வந்துட்டு கதிகலங்க வச்சிருக்கு. இப்படி மட்டும் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னம்னா தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கிற பொறுப்பை வந்துட்டு வட மாநிலத்தவரே எடுத்துக்கிடுவாங்க. தமிழக அரசியல்ல வந்துட்டு மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் வந்து நடக்கும். தமிழக அரசியலே வந்துட்டு சுத்தமா மாறி போயிடும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயப்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, இந்தி திணிப்பை எதிர்க்கும் தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்திக்காரர்களையே கொண்டு வந்து வைக்க போறதா பாஜக வந்துட்டு சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கு. இனிமேலாவது இவங்களோட சூட்சமத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லி வர்றாரு அப்படின்னம்னா, வட மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம்னா தமிழகத்துக்கு வந்து வந்திருக்க மாட்டாங்க. இங்கே பானிபூரி விற்கிறதுல இருந்து நிறைய அரசு வேலை சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் வந்துட்டு வட மாநிலத்தவர்கள் வந்து இருக்காங்க. அதனால பெரிய பெரிய தொழில் நகரமான திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை இப்படி எல்லா இடத்துலையும் அவங்க தான் வந்து இருக்கிறாங்க. அதனால இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு வாக்காளர் பட்டியல் எல்லாத்தையுமே வந்துட்டு கரெக்டாக செக் பண்ணணும். இந்த மாதிரி அவங்கள விட்டோம் அப்படின்னம்னா அரசியல்ல வந்துட்டு மிகப்பெரிய மாற்றம், நம்ம கையிலே வந்துட்டு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி தன்னோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காருங்க. அதனால இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறப்போ எந்த மாநிலத்தவராக இருந்தாலுமே கூட தமிழ்நாட்டுல வந்துட்டு வாக்குரிமை கிடையாது அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அதனால இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு சரியான முறையில வாக்காளர் பட்டியல்களை மாற்றி அமைச்சா மட்டும்தான் தமிழக அரசியல்ல வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கும். இல்லை அப்படின்னம்னா தமிழக அரசியலே வந்துட்டு டோட்டலா மாறி போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.